லோகத்து சுந்தரி ராத்திரி கனவில். நிறைய பேர் வருவாங்க பாரு. ஏன்னா காலையில் நிறைய பேர் செல்லில் ஆக்டிவாக இருப்பாங்க. சாயந்தரம் இருக்கிறத விட காலையில் நிறைய பேர் ஆக்டிவாக இருப்பாங்க சொன்னேன். இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவில் வந்தாலோ மோகினி போல் வந்து பாவையும் உயிரையும் பறியேன் சென்றாலோ. லலலலா, லலலலா, லலலலலலா. என்னடா டி ராஜேந்தர் பாட்டே பாடிட்டு இருக்கா அப்படின்னு நினைப்பாங்க. டி ராஜேந்தர் பாட்டு ஒரு பாட்டு தான். லா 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 லா. லா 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 லா. பாவையில் இருந்தபோது பனி பாவா பாவை உன்னை நினைத்து நான் என்னை மறப்பது அதுதான் அன்பே காதல். உனக்குள்ளே நான் என்னை கரைப்பது அதுதான் அன்பே காதல். காதல். இன்னும் இந்த மாதம் பிப்ரவரி மாதம், பிப்ரவரியில் பனி இருக்கும். மார்ச் அஞ்சு வரைக்கும் தான் பனி இருக்கும். மார்ச் ஏப்ரல் மாதம் மே மாதம் வரும்போது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நம்ம எப்படா பனிக்காலம் போகும்னு நினைப்போம். அடுத்து எப்படா வெய்ய காலம் போகும்னு நினைப்போம். இப்படியே நம்ம வாழ்க்கை ஓடி போயிடுது. This is a cycle.
இலையுதிர் காலம், இலையுதிர் காலம், வசந்த காலம் அப்படின்னு பல காலங்கள் இருக்குது. இந்த காலத்தில் வசந்த காலம் வரும்போது தலைவன் தலைவி தலைவனுக்காக காத்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியத்துல எல்லாம் வரும். அது ஒரு பாட்டு. அதில் இந்த ஏகு தோகு தீன்னு ஒரு பாட்டு. ஏகு தோகு தீன் சாத் பாஞ்ச சாத் பாஞ்ச டத்து கேரா ஆரா தேரா. பாட்டு இந்தியப்படி கரெக்டாக இல்லமா தெரியல. இந்த ஒன்று ரெண்டு மூணு கற்றுக்கிறது ஹிந்தியில் இந்த இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த ஏக் தோக்கு தீன் பாட்டை கேட்கணும். ஏக் தோ தீன் சாத் பாஞ்ச சாத் டஸ் கேரா ஆரா தேரா. தலைவி இது தலைவி தலைவனை நினச்சி பாடிக்கிட்டு இருக்கிறா. வர்றேன்னு சொன்னீங்களே ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு பாடுற பாட்டு. இது ரொம்ப பழைய பாட்டு. அதெல்லாம் ஹிந்திக்காரங்க கேட்டாங்கன்னா சிரிப்பாங்க. இந்த எம்ஜிஆர் காலத்து பாட்டு எப்படி நம்ம கேட்குறோமோ அது மாதிரி இந்த ஏகு தோகுதி அப்படிங்கிறது பழைய பாட்டு. இந்த பழைய பாட்டு பாடினா அந்த பாட்டு அப்படியே மியூசிக்கு இதெல்லாம் நம்ம கேட்டோமா கேட்கலையே அது இல்லை. தமிழில் அது மாதிரி ஒன்று ரெண்டு மூணுன்னு டிரான்ஸ்லேட் பண்ணாங்களான்னு தெரியல. சரியான பாட்டு. நான் வந்து ஒன்று ரெண்டு மூணு அதானா நம்பர் தான் ரொம்ப முக்கியம். கணக்கு பணம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இது. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறது, ரயில்வேல போகும்போது இப்போலாம் அந்த மணி இப்போ சம்மந்தப்பட்ட முக்கியமான விஷயம். இந்த மணி சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கும்போது இந்த ஏ ஒன்று ரெண்டு மூணு ரொம்ப முக்கியம். நம்ம பெரிய பெரிய டெக்னிக்கல் வேர்டாக ஹிந்தியில் கற்றுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சின்ன சின்ன வேர்டாக கற்றுக்கிட்டாலும் ஹிந்தி வேர்டு வந்து இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது இந்த ஏகத்தோகத்திங்கிற கவுண்டிங் the days, ஒவ்வொரு நாளும் நான் நாட்களை கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், உனக்காவது ஏந்தி வர ஏ ஏங்கிக்கிட்டு இருக்கிறேன், வரேன்னு சொன்னீங்களே ஏன் வரல? வசந்த காலம் வந்தது, கார் காலம் வந்து காலம் மாறி மாறி போயிட்டே இருக்குது, வசந்த காலம் வந்து வசந்த காலத்தில் வரேன்னு சொன்னீங்களே அப்படின்னு இது தமிழ்லேருந்து எடுத்தாங்களா ஹிந்தியிலேருந்து எடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. இது ஒரு தமிழ், அது தமிழ் படிக்க ரொம்ப நாளாச்சு. எல்லாம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் இங்கிலீஷ்லேயே வந்துக்கிட்டு இருக்கிறதுனால தமிழுக்குங்கிறது டெக்னிக்கல் வேர்டு சயின்ஸில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அந்த இந்த டெக்னிக்கல் வேர்டுக்கு தமிழ் இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. கூகுளில் டிரான்ஸ்லேட்லாம் இப்போ வருது. இருந்தாலும் அதை வந்து எடுத்து டிரான்ஸ்லேஷன் போட முடியாது.
இரண்டாவது
அப்படி டிரான்ஸ்லேஷன் போட்டாலுமே
यात्रियों कृपया ध्यान दें, गाड़ी संख्या पाँच।
இது சரியான வார்த்தை இல்லை. தமிழுக்கு சயின்ஸில் நிறையா கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டி இருக்குது. சரி, நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறது சின்ன ஏரியா, உலகம் பூரா தமிழ் இருக்குது அப்படிங்கிறது. தமிழர்லாம் எங்கெங்கே போகிறோனோ அங்கெல்லாம் தமிழ் இருக்கும். ஆனால் ஆனால் அந்த சயின்டிஃபிக் வேர்டு இல்லை. எது சொல்ல வந்து அப்படின்னா, இந்த ஏக் தோக்கு தீன்ஸ் பாட்டு சொன்னேன், அது ஒரு மாதிரியான பாட்டு. அந்த டான்ஸு பார்த்தீங்கன்னாலும் ஒரு மாதிரியாக இருக்கும். ஏக் தோ தீன் சார் பாஞ்ச சார் பாஞ்ச டஸ், ஏக் தோ தீன் ஒன்று ரெண்டு மூணு சார், சார்னா நாலு, பாஞ்சு ஃபைவு, சிக்ஸு சேரு, சா ஆக் நைட்டு, சாத்தனா செவனு. தப்பாக ரைட்டாக எனக்கு தெரியல. ட்ரெயினுக்கு போயிட்டு நான் வந்து கூப்பிட்றேன். காரைக்கால் பஸ்ஸில் பி டூ ஆறு நாற்பத்தஞ்சு. அவர் ரொம்ப கம்மி அப்படின்னு வருது. இதே மாதிரி நம்ம ரேம்பில் ஏறி மேலே போயிட்டு எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. ட்ரெயினுக்கு போகிறது எங்கேயுமே சீக்கிரத்துக்கு போகணும். கவனமாக இருப்பாங்க, அப்புறம் டைமுக்கு போயிடுவாங்க. ஓ என்னப்பா அது ரொம்ப பெருமையாக இருக்குது.
முப்பத்தி மூணு ரூபா.
கொஞ்சம்
செக் பண்ண வந்தாங்க.
நம்ம ரேம்ப் இல்லை, ரேம்ப் இல்லைனால நம்ம வந்து லிஃப்ட்டில் போக வேண்டியதாக இருக்குது. லிஃப்ட்டில் போயிட்டு அப்புறம் ட்ரெயினுக்கு போய்க்குவோம். ஸோ போகிற வழியில் உங்களுக்கு நான் லைவ் சொல்கிறேன். ஸோ பீஸ் அப்படின்னு சொன்னால் டுவெண்ட்டி, these அப்படின்னாக்கா தேர்ட்டி அப்படின்றது. நான் ஹிந்தி எக்ஸ்பர்ட் இல்லை,
ஸ்கூல்ல லஞ்ச் வாங்கி வாங்கிக்குவோம். காசு
கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும்.
அதனால
கீழே வந்துடுச்சு.
Ground floor. Welcome to Omega Elevators.
மேலே போய் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்கிறேன்.
Please close the door.
Close ஆகிடுச்சு.
First floor.
Hindi Hindi கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இங்கிலீஷ் படம் அல்லது ஹிந்தியிலேருந்து தமிழாக்கம் பண்ணியிருப்பாங்க, அல்லது தமிழ் தமிழ்லேருந்து ஹிந்தியை பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி படத்தை ஒரு சில உதாரணமாக நான் அதிகமாக பார்க்கக்கூடிய படம் இந்த மூன்றாம் பிறை படம். அது வந்து ஹிந்தியில் இருக்குது.
வீட்டை விற்க போறியா? என் பையனுக்கு யூனிவர்சிட்டியில இன்ஜினியரிங் படிக்கணுமா? அதுக்கு நீட்டே எதுக்கு வைக்கணும்? இன்ஜினியரிங் ஆனாலும் மெடிக்கல் ஆனாலும் குறைஞ்ச ஃபீஸ்ல
ஸோ அது மாதிரி படத்தை பார்த்துட்டு தமிழ் தமிழில் பார்க்கணும், அப்புறம் ஹிந்தியை பார்க்கணும்.
டென்ஷன்
தமிழுக்கு ஹிந்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு திருப்பி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அது என்ன அப்படின்னா ஹிந்தி ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம். ஸோ உதாரணமாக இந்த ஸ்ரீதேவினுடைய சீனை, அதாவது ஸ்ரீதேவி கமலஹாசன் நடித்த படம் மூன்றாம் முறை படம். அதில் அதில் எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, அதாவது அவன் ஒரு லூசு மாதிரி இருப்பான். அவன் கூட்டிகிட்டு போய் அவன் வளர்த்துவான். இப்படி வளர்த்தும் போது நல்லா பழகிட்டு உயிரை கொடுத்து பழகுவான், காப்பாற்றுவான். கடைசியில் நீங்கள் யார் அப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரி நிறையா சுச்சுவேஷன் நம்ம வாழ்க்கையில் பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் பழைய அந்த அது உண்மையானது இல்லை, சுச்சுவேஷன் அது அது மாதிரி இதாக இருக்கும். நிறைய பேர் நம்ம பழகிட்டு இருப்போம், சுச்சுவேஷன் காரணமாக யாருன்னு தெரியாது. ஸோ அது மாதிரி அது மாதிரி நம்ம இங்கிலீஷ் படத்தையுமே இங்கிலீஷ் படம் வளர்றோம் பாரு, ஹிந்தி படத்தையுமே தமிழ் படத்தையுமே மாறி மாறி பார்க்கணும். நிறைய பேர் சொல்கிறாங்க ஹிந்தி கற்றுக்கலாமா கூடாதா அப்படிங்கிறாங்க. இங்கிலீஷ் தான் கற்றுக்கணும், ஹிந்தி கற்றுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஸோ இங்கிலீஷ் ஒரு நான் ஒரு மீட்டிங்கில் போயிருந்தேன். அந்த மீட்டிங்கில் சொன்னாங்க இங்கிலீ ஹிந்தி வந்து நம்மளுடைய இந்தியன் லாங்குவேஜ். நாம் சொல்கிறது நேஷனல் லாங்குவேஜ் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், பட் இது நேஷனல் லாங்குவேஜ் இல்லை. ஸோ நம்ம இருக்கிற எல்லா லாங்குவேஜ் பதினெட்டு லாங்குவேஜ், பதினெட்டா பதினாறுன்னு தெரியல, அந்த பதினெட்டு லாங்குவேஜும் நம்மளுடைய நேஷனல் லாங்குவேஜ் தான். எந்த அளவுக்கு தமிழ் முக்கியமோ அந்த அளவுக்கு ஹிந்தி முக்கியம். ஸோ ஹிந்தி ஒரு தனி லாங்குவேஜ் இல்லை. ஸோ இங்கிலீஷ் அப்படிங்கிறது உலகளாவிய மொழி. அதை நம்ம கற்றுக்கணும், ஆனால் பேசக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. எப்போ தேவையோ அப்போ தான் பயன்படுத்தணும். ஸ்கூலில் காலேஜிலெல்லாம் நம்ம படிப்போம். ஸ்கூலில் காலேஜிலெல்லாம் நம்ம இங்கிலீஷ் படிப்போம். அது இங்கிலீஷ் கட்டாயம். அதையே வச்சுக்கிட்டே நான் இங்கிலீஷ் பேசுகிறதா பெருமை அப்படின்னு சொல்லி போட்டு தேவையில்லாத இங்கிலீஷில் பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன அப்படி என்ன டென்ஷன் ஆகும்னா, அதாவது வேறு லாங்குவேஜ் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் முட்டாள்னு நினச்சிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்க. நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாமல் இல்லை, ஸோ பயங்கரமான டென்ஷன் ஆகும். ஸோ அவங்கள நம்ம வந்து கே கே கேனையன் ஆக்குறாங்க அப்படிங்கிற மேனியா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எப்பயுமே தமிழில் பேசலாம். ஸோ எந்த இடத்துல தேவையோ அவங்க இங்கிலீஷில் பேசி தான் ஆகணும். ஸோ இங்கிலீஷ் இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இங்கிலீஷ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஹிந்தியோ சாரி வேணாம் வேணாம் போய் காரைக்கால் பேசுங்க.
வாடா ஒரு வழியாக ட்ரெயினில் வந்து ஏறிச்சிட்டேன். பெரிய விஷயம். ஃபேஸெல்லாம் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. அதுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும். சாப்பாடு சரியில்லை. என்ன காரணம் அப்படின்னா சரியான சாப்பாடு இல்லை. இப்போ நம்ம டயட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஃபேஸ் நம்ம கேர் பண்ணுறதில்ல, வெயிலில் போகிறோம், இது மாதிரி இதெல்லாம் நம்ம ஃபேஸ் இப்படி வருது. அதுலேயே அது ஒரு கொப்பளை மாதிரி மூஞ்சில் வந்துருக்குது, அது க்ரீம் எல்லாம் போட்டதுனால. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபேஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுடைய இதை பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்குமே வயசானவங்க மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த ப்ரோக்ராம் நம்மளை பாதிக்கும். அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபேஸ் இம்ப்ரூவ் பண்ண பார்ப்போம். ஸோ என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஹிந்தி பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து இந்த லைவ் இதோட முடியுது. நான் இன்னொரு நாளைக்கு நாளைக்கோ நாளான்னைக்கோ நம்ம இதே நேரத்தில் அல்லது வந்து மதியம் பாரு நேரத்துலேயே நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஸோ நிறைய பேர் are you Chinese அப்படிங்கிறாங்க. ஏய், சைனீஸ் எல்லாம் இல்லைங்க, நான் சைனீஸ் இல்லை, தமிழ்காரன் தான். செட்டு ஹாய் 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 சொல்லிட்டேன். வண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ரெண்டு பேர் ஒருத்தர் ஹாய் ஹாய்ன்னு போட்டுருக்குறாங்க. ஜஸ்ட் சில்லர்னு ஒருத்தர் போட்டு சைனீஸ் அப்படின்னு இருக்கிறாரு. Are you Chinese அப்படிங்கிறாரு. இல்லை, I am not a Chinese. நான் வந்து தமிழ்காரன், சுத்த தமிழ்நாட்டுக்காரன். தமிழ்லேயே பிறந்து தமிழ்லேயே வளர்ந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் வார்த்தை தெரியாமல் கேட்காத எங்கள் அம்மா எங்கள் அப்பா தமிழ் தான் சொல்லிக் கொடுத்தாங்க. நான் வேறு லாங்குவேஜ் எதுவும் எனக்கு தெரியாது. இங்கிலீஷ்க்கே நம்ம இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தாலும் இங்கிலீஷ் மீடியத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு தெரிய தமிழ் தான். இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களாம் ரெண்டு வார்த்தை தெரிஞ்சு டஸ்ஸு புஸ்ன்னு பேசுனா பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அது பெரிய ஆள் இல்லை, உள்ள டெக்னிக் இருக்கும். அதாவது பேசுகிறவங்க எல்லாம் அறிவாளின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பேசுகிறவனுக்கு எழுத்து வராது, எழுதுறவனுக்கு பேச்சு வராது. நல்லா பாருங்கள், எழுத்தாளர்லாம் பெரிய பேச்சாளராக இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க பொதுவாக. நிறைய பேர் இருக்காங்க, எழுதி எழுதி திருப்பி எழுதி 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 மனசுல இருக்கிற தாட்ஸ் எல்லாம் கொகரண்ட்டாக வரும். எழுதும்போது அப்படின்னா அப்போ பேசும்போது பேசிட்டு திருப்பி எப்படின்னாலும் மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம் அப்படின்னாக்கா எழுத்தாளர் பொதுவாக எழுத்தாளர் எப்படி எழுதுறாங்க அப்படின்னா ஒரு தடவை எழுதிட்டு ரெண்டு தடவை திருப்பி திருப்பி படித்து கரெக்ஷன்லாம் கேரி அவுட் பண்ணணும். பேச்சாளர் அப்படிங்கும்போது பேசும்போதே மாற்றிக்கணும். ஸோ அந்த பேசும்போதே அப்படி மாற்றக்கூடிய திறமை, எதை வேணாலும் பேசி ஏதோ லிங்க் பண்ணலாம் அப்படின்னு திறமை இருக்கிறவங்க நம்ம பேச்சாளர் ஆகலாம். பேசும்போது நம்ம தப்பாக பேசிட்டா கூட அதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது. எப்படி போனாலும் எப்படி போனாலும் வந்துடலாம். ரோட்டில் போகிறோம், லெஃப்ட்டில் போகிறோம், ரைட்டில் போகிறோம், கரெக்டாக ஊருக்கு போய் சேர்ந்துடலாம். அந்த மாதிரி நாம் எப்படி போனாலும் அந்த டெஸ்டி டெஸ்டினேஷனை வந்து நம்ம ரீச் பண்ணணும். அப்படி ரீச் பண்ணாக்கா அதுதான் வந்து பேச்சாளர் அப்படிங்கிறது. எழுத்தாளர் அப்படிங்கிறதுங்கள எழுத்து வந்து எப்போ வேணாலும் பப்ளிஷ் பண்ணலாம். நம்ம பப்ளிஷ் பண்ணும்போது தப்பு இல்லாத பப்ளிஷ் பண்ணணும். அதுக்கு திருப்பி திருப்பி படிக்கணும். திருப்பி திருப்பி படித்தா தான் குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இது எழுத்துக்கும் பேச்சுக்கும். ஸோ எழுத்தாளர்லாம் அறிவாளி இல்லை, பேச்சாளர்லாம் அறிவாளி இல்லை. திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் தான். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம அறிவாளி அறிவாளி நினச்சிக்கிட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாத விட்டுறோம். அதனால தான் நம்ம திறமையெல்லாம் அப்படியே முடங்கி போயிடுது. உதாரணமாக நான் நல்லா பாட்டு பாடுறேன் அப்படின்னு எனக்கு ஃபீலிங் தெரியுது. ஆனால் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் பாட்டு பாட போகிறேன் அப்படின்னாங்க, ஐயய்யா பாட்டு பாட போறியா அப்படின்ட்டுவாங்க. அதே மாதிரி என்னால் எழுத்து எழுத முடியும், கவிதை எழுத முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் என்னுடைய சோம்பேறித்தனம், கவிதை வந்து திருப்பி திருப்பி எழுத முடியறதில்ல. நிறையா நிறையா படிக்கணும், பார்க்கணும். கவிதை எழுதணும் அப்படின்னா நிறையா படிக்கணும் படிக்கணும் நிறைய புத்தகத்தை படிக்கணும். முக்கியமான சில புத்தகத்தெல்லாம், நல்ல புத்தகத்தெல்லாம் படிக்கணும். அதே மாதிரி நிறைய படிச்சுட்டே இருந்தாலும் முடியாது, கொஞ்சம் படிக்கணும், யோசிக்கணும், எழுதணும். அதே மாதிரி வெளி உலகத்தில் போய் அப்சர்வ் பண்ணணும், நம்ம மூளை அப்ளை பண்ணணும், எப்படி மாடிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி எழுத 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 ஒரு கதை எழுதும்போது கஷ்டமாக இருக்கும், ஒரு கவிதை எழுதும்போது கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எழுத எழுத ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும். அதே மாதிரி பேசுகிறது அப்படி தான், பேசி பேசி பழகிட்டே இருக்கணும். பேசி திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பேச்சு திறமை வந்துடும். அதனால் பேசணும்னு நினைக்கிறவங்களாம் திருப்பி திருப்பி பேசுங்க. பேசுனா திருப்பி திருப்பி வந்துடும். எதுக்கு இதை சொல்கிறேன்? Are you Chinese அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. ஸோ இவங்க வந்து ரிப்ளை பண்ணதெல்லாம் சந்தோஷம். நான் சைனீஸ் இல்லை இல்லை இல்லை, தமிழ்காரன், தமிழ் தமிழ் தமிழ். பேச பார்த்தா சைனீஸ் மாதிரியே தெரியுது. No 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 no, I am not a Chinese. Okay, thank you thank you. So நம்ம இப்போ லைவ் வந்து வெளியே போகிறோம். ஏஜிங் அப்படிங்கிறது, ஏஜிங்கை பற்றி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு லைவ் வச்சுக்குவோம். ஏஜிங்னு லைவ் எல்லாம் வைக்க முடியாது, நம்ம பேசுகிறதே அப்படியே லைவாக வச்சுக்க வேண்டியது. ஏஜ் ஏஜிங்னா லைவ் அப்படின்னு ஏதோ தப்பாக நினச்சி நினச்சிடக்கூடாது. எப்படி வந்து ஏஜிங் ஆகும் ஏஜிங் ஆகும் செல்ஸ் எல்லாம் டை ஆகுது. செல்ஸ் எல்லாம் டை ஆக டை ஆகும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஆக்சிடேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வைட்டமின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ப்ரோட்டீன் அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, கார்போஹைட்ரேட் அளவுக்கு அதிகம் சாப்பிடக்கூடாது. ஏஜிங் அப்படின்னா டயட் அப்படிங்கிறது ஏஜிங் தான் முக்கியம். நம்ம சின்ன வயசில் சின்ன பையனாக இருக்கும்போது டயட்டில் இருப்போம், இது வந்து சிரிப்பாக இருக்குது. ஆனால் வயசான காலத்தில் நம்ம டயட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். டயட்னா சத்தான உணவு இருக்கணும். சத்தான உணவு சரியான அளவு சரியான நேரத்தில் சாப்பிட்றது தான் டயட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ சாப்பாடு சில இடத்துல அன்லிமிட்டட் வேஸ்ட் அன்லிமிட்டட் மீல்ஸ் அப்படின்னு சாப்பிட்றோம்ல, அது வந்து டயட் இல்லை. ருசியாக இருந்தால் அடிச்சு அடிச்சு நான் எப்பவுமே எசில் சாப்பிட்றதில்ல. என்ன காரணம் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றோம் அப்படிங்கிற அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக வயிறு வரும். அதனால் ஸோ அதனால் ஒரு டிஃபன் பாக்ஸ் நான் வாங்கியிருக்கேன். அதில் எவ்வளோ அமைதி போட்டாலும் சின்ன டிஃபன் பாக்ஸு, புது லேட்டஸ்ட்டான மாடலு, மில்டனில் வந்தது. பார்த்தா நீங்களாம் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, சிரிப்பீங்க, ஒரு ஆள் இவ்வளோ சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லி சிரிப்பீங்க. ஆனால் அது கரெக்டாக அளந்து கரெக்டாக டிசைன் பண்ணிடுறாங்க. லேட்டஸ்டான டிஃபன் பாக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் கிடைக்குது. அதை நான் சொன்னேன் அப்படின்னா விளம்பரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவீங்க. நான் எந்த யார்கிட்டையும் காசு வாங்கல விளம்பரத்துக்காக. ஸோ அந்த அளவான சாப்பாடு, சத்தான காய்கறியோட, வைட்டமினோட, பச்சை காய்கறியோட, வைட்டமின் சிங்கிறது முக்கியம். வைட்டமின் சி முன்னா எலுமிச்சங்காய் தான் வைட்டமின் சி அதிகமாக இருக்குன்னு சொல்லுவோம். அதே சமயத்தில் நெல்லிக்காயில் அதிகமாக இருக்கும். அதிகமானுக்கு ஔவையார் நெல்லிக்காய் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இந்த வைட்டமின் சிங்கிறது ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லுவாங்க. அது உடம்புல ஸ்டோரேஜ் ஆகாது, அது தேவை தான். ஆனால் என்ன நினைக்கிறாங்க, நெல்லிக்காய் மட்டும் நிறையா சாப்பிட்டா போதும் அது போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் எல்லா ஃபுட்டுமே ரொம்ப முக்கியம். சுகரும் ரொம்ப முக்கியம்தான். நம்ம சுகர் ஈஸியாக கிடைக்குது, அதனால் பாடிக்கு சுகரே இல்லை, ப்ரோட்டீன் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுவும் தப்பு. சுகரும் வேணும், ப்ரோட்டீனும் வேணும். அதே மாதிரி வைட்டமின்ஸ் அப்படின்னு சொன்னால் மினரல்ஸ் வேணும். ஸோ இதை மீறி ஒரு சில சத்துக்கள் இருக்குது. சோடியமுங்க முக்கியம். நாம் நினைக்கிறோம் சோடியம் வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. இது மாதிரி இது மாதிரியான விஷயத்தை ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஸோ இதை மாதிரி பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நன்றி, வணக்கம். நான் ரொம்ப நேரம் லைவ் போட முடியல, வேறு வேலைகள் இருக்குது. அதனால் இன்னொரு நாளைக்கு நம்ம லைவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு, மே ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நமக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ லைவ் வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். Thank you, thank you for வாட்சிங் ஆல்.